ஒரு நூறாண்டு காலத்தில் நடந்த நிகழ்ச்சி நம்முடைய ஆதிகுருமுதல்வர் ராமானந்த அடிகளார் அவர்கள் பல்வேறு தல பயணங்களுக்கு உரியவர்களாக அடியவர்களோடு சென்றபோது மயிலத்திற்கும் சென்றார்கள். மயிலத்திலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு அடியார் திருக்கூட்டம் கூடியிருந்தது. ரெட்டியார்கள் என்று சொல்லுகின்றவர்கள் மிக வளமானவர்கள், அதே நேரத்தில் பக்தியுடையவர்கள். அடிகளிடத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு அவர்களை அங்கே அழைத்து சென்றார்கள். மேலே பதினேழாம் மட்டத்திலே இருந்த சுவாமிகள் கோயிலுக்கு அழைத்து செல்கின்ற வகையிலே வந்தபோது அந்த மரபை பெருமையாக்குகின்ற வகையிலே நம்முடைய சுவாமிகள் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான திருக்கூட்டத்து அடியவர்களுக்கு மத்தியிலே விழுந்து வணங்கி மரியாதை செலுத்தினார்கள் என்பதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நிலைமையிலே சிறந்தது. அதன் பிறகு சுவாமிகள் அங்கேயே சில மாதங்கள் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அந்த நிலையிலே நம்முடைய இரண்டாவது குருமுகா சன்னிதான் அவர்கள் அங்கே சென்று, சுவாமிகள் இங்கே தங்குவது பெருமைக்குரியதாக இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கம், மீண்டும் siravai மடத்திற்கு வந்து சேர வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். உடனாகவே இருந்து அவர்களை திரும்ப அழைத்து வந்தார்கள். அப்படி அழைத்து வருகின்ற வகையிலே அவர்களிடத்தில் மிகுந்த பக்திமையும் பண்பும் கொண்டு வழங்கிய பல அடியார்கள் கூட்டத்தோடு மயிலம கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களோடு சுவாமிகளோடு நெருங்கி பழகி இருக்கிறார்கள். அதன் பிறகு நம்முடைய சுந்தரமடிகள் அவர்களும் நானும் பதினெட்டாம் மட்டம் சுவாமிகளிடத்தில் மிகவும் அன்புக்கு உரியவர்களாக விளங்கியவர்கள். அவர்கள் மயிலத்தில் இருக்கின்ற பெருமையை விட கோவையில் இருக்கின்ற மடங்களினுடைய பெருமைதான் சிறப்புடையது. இங்கேதான் உண்மையான பக்தி நெறி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணமாக இருப்பவர்கள் இவர்கள் இருவரும். ஆதலினாலே இவர்களிடத்தில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டு என்று குறிப்பிட்ட பெருமைக்குரிய ஒரு சிறப்பை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பிறகு இப்பொழுது இதற்கு முன்பும் பட்டத்திலே இருந்த பத்தொன்பதாவது வட்ட சுவாமிகள் நெருங்கி பழகி என்னோடு ஒரு சாலை மாணவராக பயின்றவர்கள். அதன் பிறகு பட்டமேற்று பல அரிய திருப்பணிகளை, நிறைவேறாத திருப்பணிகளை எல்லாம் நிறைவேற்றி சிறந்து விளங்கிய அருளாளர். அவர் வழியிலே இன்றைக்கு இருபதாம் பட்டம் ஏற்றிருக்கின்ற சுவாமிகள் சிறந்த கல்வியாளர், திருமடங்களினுடைய உயர்வுகளுக்காக எந்தெந்த வகையிலே தன்னை ஈடுபடுத்த முடியுமோ அந்த வகையெல்லாம் ஈடுபடுத்திக் கொள்கின்ற ஒரு சிறந்த சாதனையாளர், எளிமையானவர், எல்லோரோடும் நெருங்கி பழகி சமய நெறியும் தமிழ் நெறியும் தழைத்தோங்க வழிகாட்டுகின்ற ஒரு இளம் ஞாயிறாக இன்றைக்கு விளங்குகின்றார்கள். அவர்கள் இந்த திருமடத்தினுடைய இந்த பெருவிழாவிலே வந்து கலந்து சுந்தரசாமியுடைய திருவுருவச் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த திருவுருவச் சிலையை திறந்த இடத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பார்கள். எந்த துறவிக்கும் கிடைக்காத ஒரு பெருமை அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. நாம் வரலாற்றிலே சில அருளாளர்களை பற்றி குழந்தைகளாக அவர்கள் தோன்றிய காலத்தை பற்றி சொல்லுவார்கள். ஆனால் இந்த மூன்றாம் குருமுதல்வராகிய நமது அன்புக்கும் வணக்கத்துக்கும் உரியவராக விளங்கிய சுந்தர அடிகள் இன்றைக்கு எந்த இடத்திலே அவருடைய திருவுருவச் சிலையை நாம் நிறுவி கண்டு வணங்குகின்றோமோ அதே இடத்திலே பிறந்தவர்கள். அந்த இடத்திலே பிறந்த காரணத்தினாலே தான் அவர்களுக்கு அந்த இடத்திலே திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும் என்று siravai நான்காவது குருமுகா சன்னிதானமாக வழங்குகின்ற அடிகள் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதன் வழியிலே அந்த கல்வி நிறுவனத்தை நடத்துகின்ற அருமை அன்பர்கள், அதனை திறமையாக செயல்படுத்துகின்ற கூட்டத்துக்கு உரியவர்கள் இந்த பணியை மிக அழகாக செய்திருக்கிறார்கள். எல்லோரும் வியந்து போற்றுகின்ற அளவுக்கு அவருடைய தன்மையை வெளிப்படுத்துகின்ற முறைமையிலே நடுவிலே அந்த திருவுருவச் சிலையை ஒரு மிகப்பெரிய கல்லாலே அமைக்கப்பட்டதாகிய பீடத்தில் எழுந்தருளச் செய்திருக்கிறார்கள். தன்மையான அவருடைய வாழ்வு என்பதை காட்டுவதற்காக முழுவதும் தண்ணீரை நிறைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த இடம் நம்முடைய சுந்தரம் அடிகளார் அவர்கள் தோன்றிய இடம். அந்த இடத்திலே இப்பொழுது ஒரு பன்னாட்டு பள்ளி தொடங்க பெற்றிருக்கிறது. அந்த பள்ளியை நம்முடைய திருமடத்தினுடைய தொடர்போடு நடத்துவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். அந்த இடம் மிக புனிதமான இடம். அந்த இடத்தினுடைய மண் மிக உயர்ந்த மண். ஏனென்று கேட்டால் அந்த மண் ஆதி குருமுதல்வராகிய ராமானந்த அடிகளார் அவர்கள் உழவுத் தொழிலை செய்தபோது அந்த மண்ணிலே தன்னுடைய பணியை நிறைய செய்திருக்கிறார்கள். என்னிடத்தில் சொல்லுவார்கள், நான் சின்னஞ்சிறுவன், ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிற போது இந்த இடத்தை சொன்னால் அந்த இடம் நான் மிக உழைத்த இடம், என்னுடைய வியர்வை அந்த மண்ணிலே பல இடங்களிலேயும் சிந்தி இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு ஞான திருவுருவம் தன்னுடைய வியர்வையை இந்த மண்ணுக்கு தந்த இடம் அந்த இடம். ஆதலினாலே இன்றைக்கு அந்த இடம் அறிவொளியை தருகின்ற இடமாக ஞான திருவுருவத்தினுடைய வழியிலே இந்த சமுதாயத்தை அழைத்துச் செல்கின்ற ஒரு சிறந்த பன்னாட்டு பள்ளியாக உருவாகியிருப்பது பெருமைக்குரியது. அதனை நடத்துகின்றவர்களுக்கு நம்முடைய மன நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற பெரியவர்கள் முன்னேயே நம்முடைய வரவேற்புரையிலே விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த விளக்கத்திற்கு நான் மேலும் விளக்கம் சொல்லவில்லை. மோன நிலையிலே இருந்து முருகனையே தன்னுடைய எல்லா நிலைக்கும் உரியவர் என்று கொண்டு ரத்னகிரி மலையிலே அழகான திருக்கோயிலை உருவாக்கி தங்கத்தேர் உருவாக்கி அந்த மலையை ஒரு புனித மலையாக மாற்றி இருக்கின்ற நம்முடைய மவுன தவ தவ முதல்வர் சாமிகள் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைந்த அன்பும் அதே நேரத்தில் திருக்கூட்டத்தோடு சேர்ந்து உயர்வான சிறிய தமிழை வளப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆர்வம் கொண்டவர்கள் நம்மிடையே வந்திருப்பது நமக்கு பெருமைக்குரிய ஒன்றாக கருதப்படுகிறது.